நாளை கிணத்துல குளிக்கிறதுக்கு கூட்டத்தை பாருங்கள் நண்பர்களே. திருச்செந்தூரில் வந்து நாளை கிணத்துல குளிக்கிறதுக்கு கூட்டத்தை பாருங்கள். கடலில் குளிச்சுட்டு நாளை கிணத்துல குளிக்கிறதுக்கு கூட்டம். சரி கூட்டம் கூடி நிற்காங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஒரு நல்ல விசேஷமான நாள். நாளைக்கும் நல்ல கூட்டம் இருக்கும், நாளை கழிச்சும் நல்ல கூட்டம் இருக்கும். சாமியை கும்பிடுறதுக்கு முதல்ல நல்ல ஒரு பொறுமை இருக்கணும். அவசரப்பட்டேன்னா வேலைக்கு ஆகாது. எல்லாம் நல்ல கூட்டம் இருக்கும், நல்ல காற்று, நிம்மதியான காற்று. நாளை கிணத்துக்கு போகிறது கூட்டத்தை பாருங்கள். உள்ளெல்லாம் போய் வீடியோ எடுக்க முடியாது. சரி கூட்டம் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக நாளை கிணறு கூட்டம் தான். அங்கே இருந்து கூட்டம் கோயிலுக்கு தெற்கு வாசல்ல இருந்து ஃபுல்லாக நாளை கிணறு கூட்டம் தான். நல்ல கூட்டமாக இருக்குது. அப்படியே இறங்குவோம். நல்ல கூட்டம். இன்னும் நல்ல வசதிலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக வசதி பண்ணி கொடுங்க, நல்ல வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன நாளை கிணறு தீர்த்தம், நாளை கிணறு தீர்த்தம் நல்ல வசதி பண்ணிட்டாங்க. ஏன்னா இன்னும் 6 மாதமோ ஒரு வருஷமோ ஆயிடும் நல்லா ஃப்ரீ ஆகணும்னா. கடற்கரை ஓரத்தில் மக்கள் கூட்டம், கடலில் மாதிரி மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. நிறைய பில்டிங்காக நிறைய கட்டிக்கிட்டே இருக்காங்க. எதுக்குன்னு கரெக்டாக தெரியலை. நான் கம்ப்ளீட்டாக முடிஞ்ச பிறகு தான் எதுக்கு என்ன எவ்வளோன்னு தெரியும். கூட்டங்கள் நல்லா அற்புதமாக இருக்குது. பில்டிங்லாம் புது புது பில்டிங்காக ஜம்முன்னு கட்டி விட்ருக்காங்க பாருங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. இது கோயிலுக்கு அடுத்த தெற்கு பகுதியாக உள்ள சூப்பராக கேட்டிருக்கேன். எதுக்குன்னு தெரியல. இது நுழைவு வாயில்.
நுழைவாயில்னு போட்டிருக்காங்க, எதுக்குன்னு தெரியமால. முழுசாக போர்டு கீடு எதுவும் இல்லை. முருகன் கோயில்னா சும்மாவா என்ன? ஆமாம் ஆமாம், எப்பவுமே பக்தர்கள் கூட்டம் தாறுமாறாக தான் இருக்கும். போர்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது பைக்கு டூ வீலர் ஸ்டாண்டு மாதிரி தெரியுது. மேலே பார்த்தீங்களா? அந்த பில்டிங் மேலே பாருங்கள், பைக்கு கீழே கடைகள் மாதிரி கொடுத்துருக்காங்க நெட்டுக்கு. அதே கோயிலுக்கு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கான். எல்லா கட்டடங்கள் தான், ஏகப்பட்ட கட்டடங்கள். சண்முகர் விடுதி இப்போ பார்க்குறது வந்து நீங்கள் சண்முகர் விடுதி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், அதெல்லாம் கட்டுமானம் முடிஞ்சாச்சு. இந்த கோயிலுக்கு சைடில் கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
மொட்டை போடுறதுக்கு அந்த அரச மரத்துக்கு
அருமையாக அருமையாக கட்டியிருக்காங்க. இன்னும் வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்கு. படை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர், படை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர். 6 படையில் இது ஒரு படை வீடு இல்லையா? எல்லாம் தெரிஞ்சதானே. நான் என்ன புதுசாக சொல்லிட போகிறேன். ஏதோ கோயிலுக்கு வந்தேன், பகவானை வெளியிலேருந்து தரிசனம் பண்ணிட்டு ஒரு சின்ன வீடியோ ஒன்று போடுவேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். திங்கக்கிழமைக்கு மேலே வாங்க, கொஞ்சம் கூட்டம் குறையா இருக்கும்.
உங்களை தான் கேட்டேன்.
எல்லாம் மண்டபமெல்லாம் நிறைய கட்டி போட்டிருக்காங்க. பாஞ்சு விழுந்தார் பாஞ்சு விழுந்து வாரார் பாருங்க எம்பெருமான் முருகன். போட்டாவிலே அவ்வளோ பார்த்தாலே கஷ்டங்கள்லாம் மறந்து போயிடும்.
சரவணா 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 சரவணா. 1000 கோடி கண் வேணும் சரவணா.